மனித மனம் நம்ப முடியாத சக்தி வாய்ந்தது. நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை நாம் எப்படி உணர்கிறோம், எதிர்வினையாற்றுகிறோம், உணர்கிறோம் என்பதை இது கட்டுப்படுத்துகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், நம்மில் பெரும்பாலோர் வாழ்க்கையின் மூலம் நம் மனதை வேறு வழிக்கு பதிலாக நம்மை கட்டுப்படுத்த அனுமதிக்கிறோம். எண்ணங்கள் அழைக்கப்படாமல் வந்து மன அழுத்தம், பதட்டம் மற்றும் குழப்பத்தை தூண்டும். நல்ல செய்தி என்னவென்றால், உங்கள் உடலில் உள்ள தசைகளைப் போலவே உங்கள் மனதையும் நீங்கள் பயிற்சி செய்யலாம். முதல் படி உங்கள் எண்ணங்களை அறிந்து கொள்வது. உங்களுக்கு தெரியாததை மாற்ற முடியாது. சிறிது நேரம் கவனியுங்கள். இப்போது உங்கள் மனதில் என்ன நடக்கிறது? உங்கள் எண்ணங்கள் உங்களுக்கு சேவை செய்கின்றனவா அல்லது தேவையற்ற கவலை அல்லது கவனச்சிதறலை உருவாக்குகின்றனவா? உங்கள் மனதை கட்டுப்படுத்த உதவும் சிறந்த கருவிகளில் ஒன்று நினைவாற்றல். mindfulness என்பது வெறுமனே தற்போதைய தருணத்தை தீர்ப்பு இல்லாமல் முழுமையாக அறிந்திருக்கும் நடைமுறையாகும். நீங்கள் நினைவாற்றலை கடைபிடிக்கும் போது உங்கள் எண்ணங்களை உணர்ச்சிபூர்வமாக இணைக்காமல் தூரத்திலிருந்து அவதானிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களை கவனத்துடன் சுவாசிக்க அல்லது தியானம் செய்வதன் மூலம் தொடங்கவும். அமைதியான இடத்தில் உட்கார்ந்து கண்களை மூடிக்கொண்டு உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனம் அலையத் தொடங்கும் போது அது மெதுவாக உங்கள் கவனத்தை உங்கள் மூச்சுக்கு கொண்டு வரும். இந்த எளிய பயிற்சி உங்கள் மூளையை கவனச்சிதறல்களை விட்டுவிட்டு நிகழ்காலத்திற்கு திரும்ப பயிற்சி அளிக்கிறது. நம் மனதில் எதிர்மறையில் கவனம் செலுத்தும் போக்கு உள்ளது. ஆனால் அந்த எதிர்மறை எண்ணங்களை மறுவடிவமைப்பதன் மூலம் நீங்கள் கட்டுப்பாட்டை எடுக்கலாம். எதிர்மறையான எண்ணம் எழும்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த எண்ணம் உண்மைகள் அல்லது அனுமானங்களின் அடிப்படையிலானதா? இந்த எண்ணம் எனக்கு உதவுகிறதா அல்லது என்னை காயப்படுத்துகிறதா? அந்த எண்ணங்களை மிகவும் நேர்மறை அல்லது யதார்த்தமான கண்ணோட்டத்துடன் சவால் விடுங்கள். நான் தோல்வியடைவேன் என்று நினைப்பதற்கு பதிலாக, நான் இதற்கு முன்பு சவால்களை எதிர்கொண்டேன், இதையும் என்னால் சமாளிக்க முடியும் என்று மாற்றவும். கண்ணோட்டத்தில் இந்த மாற்றம் உங்கள் மனதை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் நம்பிக்கையையும் நெகிழ்ச்சியையும் அதிகரிக்கிறது. உங்கள் மனதின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற மற்றொரு வழி நன்றியுணர்வு பயிற்சி மூலம். நன்றியுணர்வு உங்கள் கவனத்தை இல்லாதவற்றிலிருந்து ஏற்கனவே உங்களிடம் உள்ளவற்றுக்கு மாற்றுகிறது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்லதை உணர்வுபூர்வமாக அங்கீகரிப்பதன் மூலம் பிரச்சனைகளை விட நேர்மறையில் கவனம் செலுத்த உங்கள் மூளையை மாற்றியமைக்கிறீர்கள்.
ஒவ்வொரு நாளின் முடிவிலும், எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், நீங்கள் நன்றியுள்ள 3 விஷயங்களை எழுத சில நிமிடங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். காலப்போக்கில் இந்த பயிற்சி உங்கள் மனதை எந்தச் சூழ்நிலையிலும் நேர்மறையாக தேடுவதற்கு பயிற்றுவித்து, நீங்கள் அடித்தளமாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க உதவுகிறது. கடைசியாக, தெளிவான நோக்கங்களை அமைப்பது நாள் முழுவதும் உங்கள் மனதை வழிநடத்த உதவுகிறது. தினமும் காலையில் எழுந்ததும் எந்த மாதிரியான மனநிலையை உங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை முடிவு செய்யுங்கள். அது அமைதியாகவோ, கவனம் செலுத்தவோ அல்லது நேர்மறையாகவோ இருந்தாலும் அந்த நோக்கத்தை அமைத்து, உங்கள் மனம் அலைபாயத் தொடங்கும் போதோ அல்லது எதிர்மறை எண்ணங்கள் எழும்போதோ அதை நினைவூட்டுங்கள். உங்கள் நாளின் வெவ்வேறு பகுதிகளுக்கு குறிப்பிட்ட நோக்கங்களையும் அமைக்கலாம். எடுத்துக்காட்டாக, வேலையை தொடங்குவதற்கு முன் கவனம் செலுத்துவதற்கும் கவனச்சிதறல்களை தவிர்ப்பதற்கும் நோக்கத்தை அமைக்கவும். நண்பருடன் உரையாடுவதற்கு முன் கலந்து கொள்ளும் நோக்கத்தை அமைத்து முழுமையாக கேட்கவும். இந்த சிறிய மனக்குறிப்புகள் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்த உதவும். நாள் என்னவாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதை கட்டுப்படுத்துவது எண்ணங்களையோ உணர்ச்சிகளையோ நீக்குவது அல்ல. இது அவர்களை புரிந்து கொள்வது, அவர்களுக்கு வழிகாட்டுவது மற்றும் அவர்கள் உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதது. நினைவாற்றல், எதிர்மறை எண்ணங்களை மறுவடிவமைத்தல், நன்றியுணர்வை பயிற்சி செய்தல் மற்றும் தெளிவான நோக்கங்களை அமைப்பதன் மூலம் மிகவும் குழப்பமான நேரங்களில் கூட அமைதியாகவும் கவனம் செலுத்துவதற்கும் தேவையான மன வலிமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளலாம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனதை மாஸ்டர் செய்வதற்கான பயணம் பயிற்சி தேவை. நீங்களே பொறுமையாக இருங்கள். நேரம் மற்றும் முயற்சியுடன் நீங்கள் தேடும் அந்த உள் அமைதியையும் கட்டுப்பாட்டையும் நீங்கள் காண்பீர்கள்.